அலங்காரம் அலங்காரம் நடக்க போகிறது. நைட்டு ஊர்வலத்துக்கு பாருங்கள், எல்லா பொருளும் இறக்குறாங்க. விநாயகரோட அலங்காரம் செஞ்சுக்கிட்டு வந்து இங்கே எல்லாம் இறக்கி வைக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்திருக்கு பொருளெல்லாம், இந்த வண்டியில் வந்திருக்குது. பயங்கரமான அலங்காரத்தோடு வந்திருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் என்னென்ன பொருள்லாம் அலங்கார பொருள். அது அந்தன திருப்பிட்டாங்க. அடடா, பார்க்க முடியல. அந்த பக்கம் வச்சுருக்காங்க, பார்த்துக்கலாம். வண்டியெல்லாம் இதில் வராததுக்காக அந்த பக்கம் வச்சுருக்காங்க. அந்த கூடாரத்துக்குள்ளே சுவாமி அலங்காரம் ஊர்வலம் போகிற வண்டி. அங்கே ஒரு வண்டி ஆல்ரெடி இருக்குது, அங்கே ஒரு வண்டி வருது, அதில் வருமா?
ஆஹா, அதை விட சின்னது இது பாருங்க, உயரம் அது சின்னது, நல்லா அழகாக இருக்கும். கோயில் இப்போ சாத்திட்டாங்க. இங்கே நல்லா அலங்காரம். இங்கே வண்டி எதுவும் வராதுங்க, போங்க அப்படியே அப்படின்னு சொல்லி பயங்கரமான அலங்காரம். இது வந்து ஜ ஜென்ரேட்டர் போக வேண்டிய.